ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி, நாங்கலத்தூர், சித்தாமூர் பிளாக். எண்களை ஒப்பிடுதல், ஏறுவரிசை இறங்கு வரிசை செயல்பாடு. அஜய், ஒன்று ஏறு வரிசையில் ஏறுங்க.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து.
இறங்கு வரிசை.
ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று.
இப்போ நான்குலேருந்து இறங்கு வரிசை இறங்குங்க. இறங்கு வரிசை.
நான்கு, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று.
Very good. இரண்டுலேருந்து ஏறு வரிசை.
இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து.
நான்குலேருந்து இறங்கு வரிசை.
நான்கு.
இறங்கு இறங்கு வரிசை. நான்கிலிருந்து இறங்கு வரிசை.
இரண்டு, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று.
Very good. மூன்றிலிருந்து ஏறு வரிசை.
மூன்று, நான்கு, ஐந்து.
ம் ஐந்துலேருந்து இறங்கு வரிசை. இறங்கு வரிசை.
இறங்கு வரிசை.
ஐந்திலிருந்து இறங்கு வரிசை.
ஐந்து, நான்கு, மூன்று, இரண்டு, ஒன்று.
வெரி குட், நன்றி.